சரி சரி, இரு இரு, அங்கே பாரு. இங்கே பாரு சாமி, மாவு ஓடிட்டு இருக்குது, ஆட்டிட்டு போகலாம். எங்கே போகலான்னு கேட்குற? பால் வாங்கவா? மாவு வலிச்சிட்டு போகலாம் சாமி. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கிறியா? ஆயிடுச்சான்னு பார்க்குறியா? பாரு, தொட்டு பாரு, தண்ணியில் தொட்டுட்டு பாரு, கையை தொடச்சிட்டு பாரு, கை தொட்டு பாரு, தண்ணியில் கழுவிட்டு கையை கழுவிட்டு பாரு. ஏ கையை கழுவிட்டு பாருடா. ஆயிடுச்சா? எப்படி பார்த்தா ஆயிடுச்சுன்னு? எங்கே இப்படி சாப்பிட்டு பார்க்கணுமா, நசுக்கி பார்க்கணுமா? நசுக்கி பார்க்கணுமா? தண்ணி கொண்டு வரணுமா? எதுக்கு பார்க்குறியா? ஆ ஆயிடுச்சா? வலிக்கலாமா? என்ன ஓடணுமா? இன்னும் ஓடணுமா? தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமா? ஆ, மூடி போட்டு விடு. ஆ போதும் போதும், மூடி போட்டு விடு. இதை அமுத்தி விடு, போட்டு விடு, இதை போட்டு விடு. இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டுமா? ஆ சரி, அமுத்தி விட்ரு. இதை அமுத்தி விட்ரு, இதை அமுத்தி விட்ரு, அமுத்தி விட்ரு, அமுத்தி விட்ரு, அமுத்துடா, இப்படி அமுத்துடா. கொஞ்ச நேரம் ஓடணுமா? சரி, அப்படின்னா மூடி போட்டு விடு, போட்டு விட்ரு. மாவு வலிச்சிட்டு பால் வாங்க போகலாமா? போயிட்டு வந்து ஆட்டலாமா? போயிட்டு வந்து ஆட்டலாமா?
ஆமா.
வேண்டாம் சாமி, உளுத்தம்பருப்பு மாவு ஆகாதுடா.
மாவு
மாவு ஆகாது. நான் 5 நிமிஷம் ஓட்டட்டும். சரியா? சரியா?
ஐயா.
மூடி போட்டுரு, மூடி போடு. மாவு வலிச்சிட்டு போயிடலாமா? சரியா? சொல்லு சாமி. கொஞ்ச நேரம் போட்டு விட்ரு. ஆ ஓகேவா? கொஞ்ச நேரம் ஓட்டு.
ஓகே.
சரி, கொஞ்ச நேரம் ஓட்டு. நான் 5 நிமிஷம் மாவு ஆயிரும்.
வாடி.
கொஞ்ச நேரம் ஓடணுமா? மாவு ஆகல. பால் வாங்க போனோம்னா சும்மா ஓடிக்கிட்டே இருக்கு. தாத்தா திட்டுவார் சாமி. யார்? சரி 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 சரியா? அப்போ அங்கே பாரு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஓட்டட்டும். ஆ மாவு ஆயிடுச்சு சாமி. கொஞ்ச நேரம் உட்காரு சாமி. பால் வாங்க நான் கூட்டிகிட்டே போகிறேன், உட்காரு. கொசு கடிக்குதா? ஃபேன் போட்டுமா? கொசு பற்றி வைக்கட்டுமா? சரி, அங்கே போய் சோப்பால் செத்த நேரம் உட்காரு போ.
வேணாம்.
பசிக்குதா? கொஞ்சம் சாப்பிட்றியா? பார்க்குறியா? இன்னொரு 5 நிமிஷம் ஓட்டு சாமி. சாமி உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், இங்கே பாரு சாமி, முடியெல்லாம் இப்படி வந்துருச்சு சாமி. கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கணும். அப்பா ராஜாட்ட சொல்லு சாமி. ஏண்டா
மத்தடா.
ஓடணுமண்ணா? சரி அப்படின்னா போட்டுவிடு, போட்டுவிடுன்னு தெரியல, போட்டுவிட்ரு.
நீ போட.
ஏன் அவ்வளோ பயமாக இருக்குது? அப்புறம் நீ ஏன் போய் இப்போ முன்னாடி போகிற? நீ ஆம்பளை தானே?
நீ
ஆ ஏன் பயமாக இருக்கா? ஆம்பளை தானே நீ? நீ ஆம்பளை தானே? சொல்லுங்க பாரு, தாத்தாட்ட பார்க்கலாமா பார்க்கலாமாங்கிற ஆம்பளை சிங்கம் தானே. போ, நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை தானே? போட்டுவிடு, போடு. அப்புறம் சுற்றினா ஓடிடுமா? சுவிட்சு போட்டால் தான்டா ஓடு. போட்டுவிட்றா. என்ன பேச்சு பேசுகிற? போட்டுவிடு. நீ ஆம்பளை பையன் தானே?
அது வேணும். அது
இவ்வளோ பயம் இருக்கா?